இன்றைக்கி நம்ம வீட்டில் வதக்கின பச்சை சுண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். ரொம்ப நல்லது பாருங்கள், சுண்டைக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உங்களுக்கு பச்சையாக சுண்டைக்காய் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு. மீன் குழம்பே தோத்துரும், அப்படி இருக்கும். சுண்டைக்காவை வந்து லைட்டாக தட்டிடுங்க. தட்டிட்டு தண்ணியில் போட்டு அலசிட்டிங்கன்னா இந்த மாதிரி வெடிச்சிரும். இந்த மாதிரி வெடிச்சிருக்கும். தட்டிங்கன்னா அந்த தண்ணியில் போட்டு அலசிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கணும். கொஞ்சம் அந்த கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கசப்பாக இருக்கும், குழம்பு கெடுத்துருவோம் நான் அப்படியெல்லாம் இல்லை. இது ஒரு லேசான கசப்பு தான் இருக்கும். இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், லேசான லே ரொம்ப லேசாக இருக்கும். அது தெரியவே தெரியாது, அந்த குழம்புல எங்கே போச்சுன்னே தெரியாது அந்த கசப்பு. அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நான் செய்கிற மாதிரியே செஞ்சு கொடுங்க வீட்டில். அதுக்கப்புறம் யாரும் இந்த பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க இந்த குழம்ப. இந்த பாருங்க, அது வதக்கினது கூடவே எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு கூடவே கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். இது கூடவே நல்லா ஒரு ரெண்டு பூண்டு அளவு உரிச்சு வச்சுங்க. பூண்டு நிறைய போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு பூண்டு அளவு உரித்து இதையும் கூட சேர்த்து போட்டுக்கலாம். இதை பாருங்கள், ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு சமைக்கிறேன், அதனால் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. ரெண்டு பேருனா அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. இது நான் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன், இதை போட்டுடலாம். இது பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்குங்க. நல்லா வதங்கணும் வெங்காயம். வெங்காயம் வதக்கியாச்சா? இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளி இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுறேன். இந்த தக்காளியும் நல்லா வதங்கணும்.
எவ்வளோ எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளவும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா வெந்து வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து அப்படியே சுருங்கி வந்துருச்சு பாருங்க, சுருண்டு போச்சு பாருங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். மிளகாத்தூளும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்குங்க. இதில் அதிகமாக பச்சை வாசனை வராது. ஏன்னா இந்த தூள் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அந்த நெடியெல்லாம் போயிட்டுருக்கோம், மிளகாத்தூளில் இருக்கிற அந்த நெடியெல்லாம் போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு நல்லா கலரும் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும் பாருங்கள். பாருங்க, இப்போ தான் போட்டேன், ஆனால் என்ன கலர் வந்துருச்சு பாருங்கள். மிளகாத்தூளில் எல்லா அளவும் கரெக்டாக போட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும். இது பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்கள், அப்படியே இப்பயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், வதங்கிருச்சு. நம்ம இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றியாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். நம்ம பாதி கொதித்த பிறகு நம்ம சுண்டக்காய் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பாதி அளவு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா சுண்டக்காய், இதை போட்டுக்கலாம். ஆல்ரெடி பாதி வெந்து போச்சு இது. மீதி பாதி வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் பாதி கொதிக்கும்ல குழம்பு, அதில் வெந்துடும். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சுண்டக்காய் வெந்து மேலே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை.